Chennai பல்லாவரத்திலுள்ள திருநீர்மலை பெருமாள் கோயில் பக்தர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி. அதாவது, சென்னையில் பல பெருமாள் கோயில் இருந்தாலும் மலை மேலே இருக்கும் கோயில்களில் திருநீர்மலை பெருமாள் கோயிலும் ஒன்று. கீழே நீர் வண்ண பெருமாள், இவர் நின்ற கோலத்திலே கீழே இருக்கிறார். மேலே சயன கோலத்தில் ரங்கநாதர், பால நரசிம்மர் மற்றும் உலகளந்த பெருமாள் சன்னதி உள்ளன. இங்கு சாமி தரிசனம் செய்வதற்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட படிகள் உள்ளன. மலையேற முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள் போன்றவர்கள் சிரமப்பட்ட சூழ்நிலையில் இன்று சட்டசபையில் பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏ கருணாநிதி கேட்ட கேள்விக்கு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் அளித்த பதிலில், திருநீர்மலை கோயிலுக்கு ரோப் கார் வசதி செய்து தரப்படும், இதற்காக பத்தொன்பது கோடியே அறுபது லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்ற இனிப்பான செய்தியை தெரிவித்துள்ளார்.